அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு படித்ததில் பிடித்தது பகுதியில் நாங்கள் பார்க்க போகிறது என்னென்றால், ஓசோ எழுதின புத்தகங்கள்லேருந்து எனக்கு பிடிச்ச ரெண்டு ஜோக் சொல்ல போகிறேன். முதலாவது ஜோக்ஸ் வந்து, இந்த ஜோக் வந்து மத ரீதியாகவோ அல்லது ஏதோ ஒரு யாரையும் புண்படுத்துறதுக்காக சொல்லல, just take just a joke. இயேசுநாதர் வந்து சிலுவையில் அறையக்குள்ள இங்கால வல பக்கம் ஒரு கள்வனும் இடது பக்கம் ஒரு கள்வனும் வந்து அறையப்பட்டிருக்கும், உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ மூன்று பேரும் அறையப்பட்டிருக்கணும். அப்போ இயேசுநாதர் சொல்கிறார், இங்கால ஒரு பக்கம் திரும்பி, "என் மகனே, என் மகனே, என் அருகே வா" என்று சொல்லி கொஞ்சம் கஷ்டப்பட்டு கூப்பிடுவார். இங்கே அந்த மகன் அவரும் ட்ரை பண்ணி பார்ப்பார், வர இயலாது. சொல்ல, என்னை அறைஞ்சிருக்கு, நான் என்னண்டு வாரேன்னு சொல்லி. அப்புறம் இங்கால வலது பக்கம் திரும்பி சொல்லுவார், "என் மகனே, என் மகனே, என் அருகே வான்னு" சொல்லி சொல்லுவார். அவரும் யோசிப்பார், "என்ன நானும் அறப்பட்டிருக்கிறேன், என்னண்டு அருகே வான்னா என்னண்டு வாரேன்னு சொல்லி. அவர் ரெண்டு பேரும் வராமல் கேட்கல, கடைசியாக ரெண்டு பேர்ட்டையும் கேட்குற மாதிரி கேட்பார், "என்ன ரெண்டு பேரும் வர மாட்டீங்களா என்ன பக்கத்தில்?" கேட்க, அவர் இல்லை, வர முடியாதுன்ற மாதிரி சொல்லிவிடும். அவர் கடைசியாக போய் ஜீசஸ் சொல்லுவார், "நீங்கள் கொடுத்து வச்சது அவ்வளோதான், பிறகு யோசிப்பீங்கள், நீங்கள் கடைசியாக என்னோட படத்தில் வராமல் இருக்க போறீங்கன்னு சொல்லுவார். அடுத்த ஜோக் என்னென்றால், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஒய்ஃப் கொஞ்சம் கூட உடம்பா இருப்பா. அவ ஹஸ்பண்ட் வந்து டாக்டர்கிட்ட அப்படி கூட்டி கொண்டு போய் இப்படி ஒய்ஃப் சொல்ல சொல்ல கேட்குறா இல்லை, கொஞ்சம் கூட தான் சாப்பிட்றா, மெலிகிறாம் இல்லை, ஆனால் மெலியணுமென்று ஆசைப்படுறா, ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணி விடுங்கன்னு சொல்லுவா. அப்போ டாக்டர் சொல்லுவார், "நல்ல ஐடியா ஒன்று இருக்கு சொல்கிறேன். என்னென்றால் நீங்கள் உங்களோட வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜில் ஒரு வடிவான இல்லாமல் ஒரு மெல்லிய நடிகை ஒரு ஆளோட ஃபோட்டோ ஒட்டி விடுங்க. அப்போ இவ ஃப்ரிட்ஜை திறந்து இந்த சாப்பிட்ற சாமான்கள் எடுக்க போய்க்குள்ள அவைக்கு ஒரு பொறாமை ஒன்று வந்துடும் அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னா. அப்போ ஃப்ரிட்ஜை மூடிட்டு வந்துடுவா, அதை திறக்கவே மாட்டா, அதை மாதிரி வரணுமென்னு சொல்லி சாப்பாடை குறைச்சிடுவா. நீங்கள் ஒரு 6 மாதம் பின்பற்றி போட்டு என்ன மாதிரி என்று வாங்க பார்ப்போம் அனுப்பி விட்டுருவது. அப்போ இவ வைஃப் வந்து ஓகே, அவ போவா, பார்த்துட்டு திரும்பி வந்துடுவா. சாப்பாடெல்லாம் குறைச்சி வைஃப் வந்து மெலிஞ்சிடுவா. அப்போ மாறி 6 மாதத்துக்கு பிறகு இப்போ டாக்டர்கிட்ட போயினோம். ஆனால் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், வைஃப் தான் ஹஸ்பண்டை கூட்டி கொண்டு போகிறது. இப்படி ஹஸ்பண்டுக்கு சரியாக உடம்பு வச்சுட்டு என்னொன்று இருக்க பார்த்து ஆளுக்கு அட்வைஸ் பண்ணி விடுங்க. என்ன நடந்திருக்குன்னா, வைஃப் வந்து போயிட்டு போயிட்டு திரும்பி வந்திருக்கிறா. இந்த ஆள் போய் ஃப்ரிட்ஜுக்கு அந்த நடிகையை பார்க்கறதுக்காண்டி போய் போய் திறந்து வந்து இவன் எடுத்து சாப்பிட்டுக்கிறான் பாரு. மேலும் மேலும் இப்படியான வீடியோக்கள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், தயவு செய்து பார்க்கறதோட மட்டும் நின்று கொள்ளாமல் எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.